இந்தியாவில் வந்து டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் வந்து தன்னுடைய சேவையை செயல்பாடு கொண்டு வந்திருக்கு. அந்த சேவை தொடர்பாக வந்து DGCA, அதாவது ஏர்லைன்ஸ் அத்தாரிட்டிஸ், ஏவியேஷன் அத்தாரிட்டிஸ், இதை வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸோட கட்டுப்பாடுகளை கண்ட்ரோல் செய்கிறது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய நடவடிக்கை கடந்த மே 29லேருந்து ஜூன் 2 வரை இருக்கக்கூடிய டெல்லி, ஹைதராபாத், சென்னை, பெங்களூர் விமான நிலையங்களுக்கு கொஞ்சம் வந்து போன டர்க்கிஷ் ஏர்லைன்ஸோட சேவை செயல்பாடுகளை பற்றி திடீர் ஆய்வு நடத்துகிறது. இந்த ஆய்வில் பார்த்தீங்கன்னா பல பாதுகாப்பு மீறல், சேஃப்டி மீறல் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிற்சி பெறாத பணியாளர்கள், அங்கீகாரம் இல்லாத தொழில்நுட்ப பணியாளர்கள், ஆபத்தான முறையில் வந்து கார்கோஸ் ஹேண்ட்லிங்கு, அது மாதிரி சர்வீஸ் இதில் பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லாமல் சர்வீஸ் ஹேண்ட்லிங், இந்த மாதிரி பல விஷயங்கள் நடத்திருக்குன்றது கண்டுபிடிச்சி இது உடனே நீங்கள் திருத்த கரெக்ஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நாட்டில இருந்து கூடிய இன்னொரு நாட்டில் ஒரு ஏர்லைன்ஸ் செயல்படுது அப்படின்னு சொன்னால் அந்த ஏர்லைன்ஸை நம்பி தான் நம்மளை வந்து செய்கிறோம். அந்த வகையில் தான் நம்பி இன்னைக்கு இந்த ஏர்லைன்ஸை நம்ம வந்து நம்பி விட்டுருக்கோம். இந்த டர்க்கிஷ் ஏர்லைன்ஸ் என்ன பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகமாக தான் பார்க்குறேன். இதில் வந்து பல விதிமீறல்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க. அதாவது எந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஸ்கில்டு பர்சன் இருக்கணுமோ, ஒரு அவங்க அங்கே இல்லாமல் அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த நடைமுறைகள் தெரிந்த ஒரு ஆட்களை வந்து நீங்கள் அங்கே போடாமல் நீங்கள் யாரோ ஒரு டெக்னீஷியனை நீங்கள் அங்கே போட்டிருக்கீங்க. எந்த இடத்துக்குலையுமே எது எதுக்கு என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்ட் வகுத்திருக்கிறதோ ஏர்லைன்ஸை பொறுத்த வரைக்கும் அதை எதையும் இந்த ஏர்லைன்ஸ் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. அதை விட கார்கோ அதுதான் இன்னும் ஆபத்தான சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள். எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் எல்லாத்தையும் கூட கார்கோவில் வந்து ஏற்றி அமைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வந்து நீங்கள் வந்து கார்கோவில் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து அதுக்கு முன்னாடி வந்து முன் அனுமதி பெற வேண்டியதெல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரியான எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எந்த புரோட்டோகால்ஸையும் அவர்கள் கடைபிடிக்கவில்லை அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஒரு ஆபத்தான வகையில் இன்னைக்கு நம்ம வந்து செயல்பட்டிருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனையும் நம்ம பார்க்க வேண்டும். ஏற்கனவே இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூர் வரும் பொழுது பாகிஸ்தானுக்கு துருக்கி எந்த அளவுக்கு உதவி செய்தது என்பதையும் நம்ம நல்லபடியாக பார்க்கிறோம். அப்போ பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு துருக்கி இந்த அளவுக்கு இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு இதையும் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆபத்து இது அப்படின்னு பாருங்க. அப்போ இவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு இம்யூனிட்டி இங்கே கொடுத்துருக்கிறத பயன்படுத்தி கொண்டு தவறாக வந்து இன்னைக்கு அந்த வேலையை இன்னைக்கு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு துருக்கி நாடு சில விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். துருக்கி எங்களுடைய துலுக்க நாடு, நாங்கள் தான் நாளைக்கு கேலிஃபட்டாக நாங்கள் இருக்க போகிறோம், எல்லா துருக்க நாடுகளையும் நாங்கள் அரவணைத்து நாங்கள் செல்லுவோம், எங்களுக்கு அவர்கள் தான் முக்கியம் என்று முடிவெடுத்தால் அப்போ இது நீங்கள் அந்த மாதிரியாக ஒரு முடிவெடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இஸ்லாமிய அடிப்படைவாத நாடாக தான் நம்ம அதை கன்சிடர் பண்ணோம். அப்போ துருக்கியினுடைய எந்த உறவுகளையும் நாம் இந்தியா வைத்து கொள்ளக்கூடாது. அதாவது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய பல வியாபாரங்கள் இன்னைக்கு துருக்கியோட உள்ளது கட்டாயி இருக்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு பலர் அந்த சுற்றுலாவுக்கு போகிறது எல்லாத்தையுமே இன்னைக்கு நிறுத்தி இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் இப்போ துருக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஐஎஸ்ஐஎஸ்னுடைய இன்னொரு ஃபேஸ் மாதிரி தான் இருக்குது. ஐஎஸ்ஐஎஸ் எப்படி செயல்படுதோ அதே போல் துருக்கி அதே போல் செயல்படுது. இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் துருக்கி இன்னொரு வேலையும் செய்ய போவதாக சொல்கிறார்கள். பங்களாதேஷில் வந்து ஆயுத தயாரிப்பை வந்து பங்களாதேஷில் வச்சு செய்ய போகிறதாக துருக்கி இன்னைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியையும் நாம் பார்க்குறோம். ஏன்னா அவங்க வந்து இந்தியாவுக்கு இதை செக் வைக்க போகிறாங்கன்னா துலுக்க நாடுகள் எல்லாம் ஒன்றிணைக்க திரும்ப திரும்ப அதே தான் இவங்களுடைய ஒரு இது. அப்போ நம்ம என்ன இன்னைக்கு வந்து நம்ம நாடு வந்து என்ன இன்னைக்கு பார்க்க வேண்டும்னா அந்த துருக்கியினுடைய நிலைப்பாட்டை உலக நாடுகள் இன்னைக்கு எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு இருக்கிறது. எல்லா நாடுகளையும் இது இருந்ததுன்னா நாளைக்கு எல்லா நாடுகளுக்கும் இவர்கள் அச்சுறுத்தலாகத்தான் இருக்க போகிறார்கள் என்பதையும் மற்ற நாடுகள் இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்தியாவும் எல்லா விஷயங்களையும் இன்னைக்கு வந்து ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்கிறது. என்னெல்லாம் MOU அவர்களோட போட்டிருக்கோமோ அவைகளை அனைத்தையும் வந்து நம்ம ரீகன்சிடர் பண்ணி நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த ஏர்லைன்ஸுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஏர்லைன்ஸ் வந்து தொடர்ந்து நீ வந்து சீரியஸாக கண்காணிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே செலிபி அந்த நிறுவனத்தை நம்ம வந்து இங்கிருந்து கிடையாது, அது செயல்படக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறோம். இந்த நேரத்தில் அவங்க வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இப்போ நீதிமன்றங்கள் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. கூர்ந்து கவனித்து இதனுடைய அடிப்படையில் செலிபிக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு தர வேண்டும் என்பதையும் முடிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் இதில் மிகப்பெரிய அளவில் தேசத்திற்கான பாதுகாப்பு இதில் தான் அடங்கியிருக்கு, இந்தியாவினுடைய இறையாண்மை இதில் அடங்கியிருக்கிறது என்பதை நீதிமன்றங்களும் இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு இருந்ததுன்னா இவங்க நம்ம வந்து கண்காணிக்கவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக எப்பயாவது தானே செக் பண்ணுவாங்க, அது வரைக்கும் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு நம்பிக்கையின்மையை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் இனி செலிபியை வந்து விட வேண்டுமா விடக்கூடாதா என்பதை நீதிமன்றம் மிக தெளிவாக ஆராய்ந்து மத்திய அரசினுடைய நடவடிக்கைகளினுடைய அடிப்படையெல்லாம் மனதில் கொண்டுதான் இன்னைக்கு வந்து முடிவெடுக்க வேண்டும் என்று இந்த செய்தியின் வாயிலாக நாம் தெரிவிக்கிறோம். அது மட்டுமல்லாமல் துருக்கி எம்பசி இனிமே வந்து முழுவதுமாக வாட்ச் பண்ண வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும். அது மூலமாக என்னெல்லாம் செய்வதற்கும் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதுவும் கண்காணிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருக்குது என்பதுதான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது. ஆனால் அட்லாஸ்ட் டர்க்கி அப்படிங்கக்கூடியது எப்பேற்பட்ட நாடு என்பதை இன்னைக்கு நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த செயல்கள் மூலமாக.